எனக்கு என்ன சொல்றான்னு தெரியல. என்ன ஏன் அந்த மாதிரி 2 அண்டாவில் இருக்கு, ஆவி பறக்குது, எங்க போடும்? ஏண்டா லேட்டா வருவீங்க, முந்தி போய் திங்கணுமான்ட்டான். நாங்க 9 மணிலேருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறோம், லேட்டா வந்துட்டு முந்தி போய் திங்கணுமா, உட்காரியா? நான் சொன்னேன், இந்த ஏரியா நான் தான் ஏன் திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஆமா இதே மாதிரி சொல்லிட்டு தான் 7 8 பேர் உள்ள போயிட்டானுவோன்னு. நான் பார்த்தேன், விட மாட்டேங்கிறானுடா அப்படின்ட்டு இப்படி கையை கட்டிட்டு நிக்கிறேன். இப்ப எப்படிடா உள்ள போய் வகுப்பு நடத்துறதுன்னு தெரியல. அங்கேருந்து அவர் கேட்கிறார், தம்பி வாங்க, திருக்குறள் வகுப்பு முடிஞ்சுதான் நிறுத்த முடியும். அது வரைக்கும் நீங்க பாட்டுக்கு மணி அடிச்சா நான் நிறுத்த முடியாது. அது சக்கரை பொங்க கொடுத்தாகணும், கொடுத்தாகணும், அது வரைக்கும் அது வந்தான். இப்ப நிக்கிறேன். அவர் இங்க இருந்து கூப்பிடுறார், தம்பி வாங்க, கூட்டம் இல்லை, நீங்க அதான் வந்துடுச்சு இல்ல, வகுப்பு ஆரம்பிக்கலாம்ல. என்ன வரலான்னு தானே நினைக்கிறேன், விட மாட்டேங்கிறாங்க என்ன. தம்பி என்ன விடுப்பா, சார் தாண்டா திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அங்க இருக்கிறவன் சொல்றான், நீங்க தான் நடத்தணுமா சார், முந்தியே சொல்லியிருக்கப்படாதான்னு. அந்த மாதிரி நான் அதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க உள்ள போய். ஒருத்தன் தலை மேலே காலை வச்சு இப்படி வர முடியாது. அங்கே உட்கார்ந்து இடையில உட்காந்துருக்க ஒரு ஆள் கேட்குறான், நீங்கள் தான் திருக்குறள் நடத்த போறீங்களான்னா. ஆமான்னு. கொஞ்சம் விறுவிறுன்னு நடத்துங்கன்னு. நான் என்ன நினைச்சேன், சீக்கிரம் சீக்கிரம் திருக்குறள் கேட்கணும்னு ஆசைப்படுறான் போல இருக்குன்னு நினைச்சு நடத்துறேன், யார் நடத்துறேன், முட்டாள்தனமா நான் நினச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு வர்றேன். வந்து உட்காந்து நடத்த ஆரம்பித்தேன். ஒரு 3 திருக்குறள் நடத்தினேன். எதுக்கு ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தவர், ஐயா ஒரு சந்தேகம் இல்லைன்னார். பொதுவாக பாடம் நடத்துறவனுக்கு சந்தேகம் கேட்டால் சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல கவனிச்சிருக்காரு, அதனால தானே சந்தேகம் வருது அப்படின்ட்டு, சந்தேகமா கேளுங்க, நல்லா கேளுங்க என்ன. இன்னும் எத்தனை திருக்குறள் இருக்குன்னு கேட்டேன். புஸ்தகத்தில் கேட்கறியா இன்னைக்கு கேட்கறியா? இப்ப நீங்க என்ன எத்தனை நடத்த போறீங்க? அதான்ப்பா 3 முடிஞ்சிருக்கு, இன்னும் 7 நடத்தணும். 7ஆ? நான் சொன்னேன், ஏப்பா என்னடா மலைக்கிறேன்னு. இல்லை, 3ஏ நீங்க அரை மணி நேரம் நடத்திருக்கீங்க, அப்ப இன்னும் 7ன்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு கணக்கு போடுறேன். யோ, உங்களை திருக்குறள் நடத்தப்படாதுன்னு நாங்க சொல்லலை சார். 10 என்ன 20 வேணாலும் நடத்துங்க சார், யார் வேண்டாங்கிறா. ஆனா ஒண்ணு வச்சுங்க, ஆறி போனா நல்லா இருக்காது.